Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய விஷயங்கள் வந்து உலக அளவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐயா சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து நல்லபடியாக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சில காரணங்களை மட்டும் பிப்ரவரி மாதம் தவிர்த்து வருகிற மார்ச் மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கோடான குரேஷுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்தியர் சொல்வார். இந்த வாரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக சார்.
அது கும்பராசிரியர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரம் அவிட்டம் ஓரளவுக்கு பரவாயில்ல. சதயம் புரட்டாதி நட்சத்திரம் ரெண்டு பேருமே அதாவது மனசு வந்து கலங்கும், மனசுல வந்து போராட்டம் இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், எந்த ஒரு வழிகிட்டே காரியம் வராது, செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும், வந்த பணங்களை திரும்பி கொடுக்கணும், அதுக்கான வழிகள் முறைகள் போகுமே தவிர அதிகமான கடன் வாங்க வேணும்னா உடல் உபாதைகள், முதுகு தண்டு, கால், தலை பாரம், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, தூக்கம் வந்து தன்னை தூக்கம் எல்லாமே கெடுத்துக்கிறது, அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படக்கூடிய நிலைமை வரும். வேலையில் நல்ல பொசிஷன் இருந்தாலும் அந்த பொசிஷன் சரியா இல்லையா ஒரு யோசனையான நிலைமைக்கு எடுத்து போய் விட்டுரும். மனசு ஒரு நிம்மதியை கொடுக்காது. இந்த மாதிரி நிலைமைகள் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனீஸ்வரனுக்கு ஒரு சனிக்கிழமையான அர்ச்சனை பண்ணிடுங்க. எள்ளு விளக்கு வச்சு ஏற்றி அதுக்கான வழி பண்ணுங்க. காக்காவுக்கு வந்து சாப்பாடு போடுங்க. இல்லைன்னா அமாவாசையிலேருந்து அந்த காக்காவுக்கு சாப்பாடு போடணும். சில பறவைகள் வழிகள் பண்ண சொல்ல இந்த நிவர்த்திகள் நம்ம கொடுக்க சொல்ல அந்த நிவர்த்தி அது வாங்கின்னு போச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும்.
நல்லது.
ஸோ அது ஒரு திருப்திகள் இருக்க சொல்ல நமக்கு நல்லது நடக்கும். அது மாதிரி உணவு முறைகள் கண்ணு தெரியாதுங்க, வயசானவங்களுக்கு இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி வழி பண்ணிங்கன்னா இந்த கர்ம வினைகள் வந்து தீரும். இந்த கர்ம வினைகள் வழிகள் வந்து மாறும். ரெண்டாம் இடத்துல சனி, வாக்குவாதங்கள் வரும், ஃபேமிலிக்குள்ளே சண்டைகள் வரும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள தகராறுகள் வரும். ஆனால் போக்குவரத்துக்கான வழிகள் மாறும்.
மாறும். சூப்பர்.
அதே நேரத்தில் சிவனுக்கு திங்கக்கிழமையான விரதம் இருந்து சிவனோட வழிபாடு இருந்தால் பிரச்சனை தீரும். சத்யநாராயண பூஜை பண்ணுங்க. ஸோ எண்ணங்கள் வந்து போகும்.
சத்யநாராயணன்.
பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை பண்ண சொல்ல பெரிய எண்ணங்கள் அவங்களை விட்டு போகும்.